செல்லக்குட்டி சாம்குட்டி வந்து இப்போ அம்மாவுக்கு பிடிச்ச பாட்டு வந்து போட போகிறான். ஓகேவா? இது இந்த டிவா வச்சு பக்கத்தில் டிவா வச்சுருக்கோம். ஆ okay start. ம் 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 ஒன்றும் இல்லைடா. ம் செல்லக்குட்டி அந்த டு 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 ஒன்று போட்டு பண்ணுவேல, எல்லோ லைட்டு போடு.
அது வேணாம், நல்லா இருக்காதுமா.
சும்மா ஒரே ஒரு தடவை ட்ரை. அது ஒரு தடவை போட்டு பாரு.
அது நல்லா இருக்காதுமா.
ஒரு தடவை அம்மாக்கா பண்ணிட்டு அதை பண்ணி எனக்கு ஆசையாக இருக்குடா. டு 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 அது என்ன அதை போடுறா, ஸ்டார்ட் பண்ணுறா. ஆ இப்போ இதை போட்டு அதை போடு.
நல்லாவே இல்லைம்மா.
எது? ஆமாடா சிங்க் ஆகலடா. ஆ அது வேண்டாம், வேறு பாட்டு.
வேற
செந்தாளம் செந்தாளம். ம் ம் கியூட். ஆண்ட்ரியா நீ போடு.
அம்மா நான் போடுறேன் பாருங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
ஆண்ட்ரியா எப்போ பண்ணுவா பாரு.
மோனிகா போடு.
வாவ், அவ வந்து விரல் ஆடுதோ இல்லையோடா, அவ தலை நல்லா ஆடுதுடா டடக் டடங்னு.
இங்கே பாரு
ஆ எனக்கு தெரியும். இல்ல
அது என்னது?
மோனிகா.
மோனிகா.
நான் ஃபர்ஸ்ட் பண்றேன்.
ஓ
ம்.
இருங்க வரேன்.
மோனிகா சார் இந்த பாட்டு போடு. ஐயோ நான் கூட பாடிட்டே கிடப்பனேடா. ஷோ ரீசெண்டாக கூட செம்ம வைப்புடா அது.
உரும்பு
ஊரும் பிளட்.
ஊரும் பிளட்டு ஊறாத பிளட்லாம் இல்லை.
அந்த
நோ பேபி வேற
வழி துணையே நீயே.
அதெல்லாம் இல்லை. ஆக்சுவலி எனக்கு வந்து என் பையனை வந்து இந்த கீபோர்டு இது பண்ண வைக்கணுங்கிறது கொஞ்சம் ஆசை இருந்துச்சு, ரொம்பன்னு சொல்ல முடியாது. ஓகே அப்படின்னு அவனுக்கே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இப்போ சூப்பராக வந்து தங்கம்.
நோ அக்கா பண்றப்ப இல்ல
ட்விங்கிள் ட்விங்கிள் போடுறியா?
டிங்கிள் டிங்கிள் போடுறியா? கேவலப்படுத்திட்டான் அவனு கொஞ்ச நேரத்தில்.
நான் wait.
Both are look at me. Smile for thumbnail.
ஓ
இல்ல,
இல்ல, wait wait
Twinkle.
நீ எடுத்து ரெண்டு ஹேண்ட் use பண்ற.
wait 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 wait.
நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது எதுக்கு தெரியுமா? இன்னும் ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு உங்கள் ரெண்டு பேரையும் நான் அப்படி பார்க்கணும். கடவுளுக்கு சித்தம் இருந்ததுன்னா.
நான் ஃபர்ஸ்ட் பண்ணி கட்டும்பேன்.
சாம் அம்மாவுக்கு பிடிச்சது போடுங்கன்னா என்னடா ரெண்டு பேரும் டிங்கிள் டிங்கிளை போட்டு உட்காந்துருக்கீங்க, கேவலப்படுத்துறீங்கடா.
வேற என்ன?
செந்தாளம் பூவில் போடு சாமி.
வேற என்ன அது போட்டேன், அதுக்கப்புறமேட்டு அதானே போட்டேன்.
இல்லையே செந்தாளம் பூவில் நான் ஒழுங்கா கேட்கலையே. போடு கேளு.
போடு. இது ஃபுல் சவுண்ட் வச்சு கேட்கணும்.
ஆ
இது ஃபுல் சவுண்ட் வச்சு கேட்கணும்.
என் பிள்ளை எனக்காக. ஆ ஸ்டெஃபி இப்போ அந்த மியூசிக் ஆன் பண்ணிவிடு.
நீ போடு.
ஆ
அம்மா இதுக்கு
இதுவா?
ஆ
இரு வரேன். அக்கா போக்கா.
ஆ. உனக்கு என்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்ட சொல்லு,
அதுக்கப்புறமேட்டு இன்னொரு சவுண்ட் இருக்கா?
இங்க
புதுவித புது மேகம் வாங்க போறேனே.
இன்னொன்னு ஒரு பாட்டு இப்ப கூட போனீங்க, என்னது அது?
சாம் அம்மா பாடுற, நீ போடுறியா? பட் லிரிக்ஸ் தெரியாதுடா எனக்கு. உனக்கு என்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்ட சொல்லு, புதுவிதம் புது மேகம்.
இருங்க வரேன். ஈடி
ம், சூப்பர் பாட்டுடா இது. ஓ my God, ரொம்ப ஜூம் பண்ணிட்டேன்னா ரெட்டையா இருக்குது அப்படியே கண்ணை பாரு. வா, லைட்டே போட்டுக்க ஆண்ட்ரியா, அதான் நல்லா இருக்குது.
அதான்.
எனக்கு இப்படி தாங்க கொஞ்சம் டைம் தானா தம்பி இதை போட்டு விட்டுட்டு பாப்பா அடுத்த பரதநாட்டியம் பண்ணி தரணும் அம்மாவுக்கு. Okay, done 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 little brown
jug.
jug. சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். எனக்கு நீ பண்ணுற எல்லாமே பிடிக்கும் சாம். எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு தோணுது. பண்ணு, வேறு ஏதாவது பண்ணு. நீ எப்படா பெரிய பையனா வளர போகிற? குட்டி பையனாவே இருக்க.
வாய்ஸே செப்பரேட்னு ஒன்று இருக்குமா?
ஆ ஆ சிவாசி
அதை வாசிக்கட்டுமா? இருங்க வரேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ஸ் வேணும்.
வாய்ஸ் வேணுமா? என்ன வாய்ஸ் வேணும் சொல்லு, நான் பாடுறேன்.
இதில் வாய்ஸ்னு ஒன்று இருக்குமா? அதை மாற்றணுமா?
அம்மா வாய்ஸ் வேணுமாடா தங்கக்குட்டி?
ஆ, இது பெல் பேட்.
அம்மா வாய்ஸ்.
ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ சாம்குட்டி, லாஸ்ட்டாக ஒரு பாட்டு நீ சொன்னேல்ல, அந்த பாட்டு என்னது?
வாய்ஸ் செப்பரேட்
அதுவா என்ன?
இதான்.
அது கூட வாய்ஸ் வரும்னு சொன்னியே.
நல்லா வாய்ஸ் வேணும்னு சொன்ன, நீ இது பண்ண.
அதான் இது.
ஆ பண்ணுறியா?
ம்.
அக்கா வாட சொல்லவா? அவ்வளோ ஆட சொல்லவா? நாளைக்கு அக்காவுக்கு வீடியோ. ஓகே, நாளைக்கு வந்து அக்காவுக்கு வீடியோ.
இன்னைக்கு வந்து ட்ரெய்லர்.
இன்னைக்கு ரிகர்சல் சும்மா ஒரு ட்ரையல் மட்டும். நான் கெஞ்சி கூத்தாடி என் பிள்ளைய ஆட வச்சுருக்கேன். ஆடுறா தங்கமே.
Wait wait wait.
Okay, wait wait wait. தொட்டு கும்பிடலையா தங்கம்?
ஐயோ அம்மா, சரி பரவாயில்ல பரவாயில்ல.
Please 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 please. தொட்டு கும்பிட்டுட்டு தாண்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எனக்கு நான் தொட்டு கும்பிட்டேன்.
ஆ தொட்டு கும்பிட்டியா?
இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கலாம்.
நான் வீடியோ எடுக்கலையா? சரி, ஓகே, ஸ்டார்ட். வீடியோ ஸ்லோவாக வருது. என் வீடியோ ஸ்லோவாக வருது, சிங்க் ஆகலை. நாளைக்கு ஓகேவா?
சரி ஓகே, நாளைக்கு.
என் ஃபோன் சூடாயிடுச்சு பாப்பா, அதான். Thank you my dear, thank you thank you thank you thank you. சரி செல்லக்குட்டி, நீ முடிச்சிட்டியாடா?
இல்லை, இதோ.
இதான் வாய்ஸா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் ஒரு மாதிரி டல்லாக இருந்தேனா, டல்லாக இருக்கும்போது செல்லம் ப்ராக்டிஸ் ஒழுங்கா பண்ணிக்கோ. Thank you உனக்கும் thank you, உங்கள் அக்காவுக்கும் thank you. நான் அந்த மாதிரி டல்லாக இருக்கேன் அப்படின்னா அப்பப்போ சாமி குட்டி விட்டு கிட்டி குட்டியாக அதாவது போட்டு காமிடா அப்படின்பேன். அவருக்கு நோட்ஸ் இருக்கணும், அப்போ தான் அதெல்லாம் செய்வார். இந்த அம்மா இன்றைக்கி தான் எனக்கு வந்து ஓகே அப்படின்னு வந்து ஆடி காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. சின்ன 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 சந்தோஷங்கள் இருக்குது, அதை நம்ம எப்படி வேணாலும் கொண்டாடலாம். நான் என் தங்கங்களை கொண்டாடிட்டுருக்கேன். Thank God. <laughs> பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஓ, நாளைக்கு ஆண்ட்ரியோட டான்ஸோட பார்க்கலாம், பரதநாட்டிய டான்ஸோட. ப்ளீஸ் எனக்காக ஆடு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா.
மூணே மூணு தான்,
அப்படின்னா
மூணே மூணு ஷார்ட்ஸ் தான் கரெக்டா.
நீங்கள் வந்து இது பண்ணுவீங்களா, ஆடுவீங்களா? மூணு தான் அம்மாவுக்கே கண்டிஷனடா.
அம்மா ப்ளீஸ்மா,
ஒரு வீடியோ
ஆ பாருடா, எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கு.
அப்படியே ஃபுல்லா ஒரு அரை மணி நேரம்.
ஆ
நீ இன்னும் ஃபுல்லா அந்த 10 பாட்டு அம்மாட்ட போட்டு காமி.
அதுதான் எனக்கு ரொம்ப இது வேற அது வேற.
ஓகே, நம்ம வீடியோக்கு ஏதோ சொல்லுவோம்ல நம்ம முடிக்கும் போகும்போது.
வீட்டு சம இல்ல,
ஆ
நம்ம வியூவர்ஸ்க்காக பண்ணல, வியூவர்ஸ்க்காக பண்றோம்.
வியூஸ்க்காக பண்ணுறது இல்லை, வியூவர்ஸ்க்காக தான்.
நம்ம வியூவர்ஸ்க்காக பண்றது இல்ல, வியூவர்ஸ்க்காக தான் பண்றோம்.
ஆ.
பாய்.